Puthukottai மாவட்டத்தில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
களப்பணியாளர்களின் பணி சுமையை குறைத்திட வேண்டும், தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அலுவலர் பதவியினை மீண்டும் வழங்கிட வேண்டும், நில அளவைத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், துணை ஆய்வாளர்கள் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும், ஒப்பந்த முறையில் நிற தலைவர் நியமனத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர் முதல் ஒன்றிப்பு சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நாற்பத்தெட்டு மணி நேர வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இச்சங்கத்தின் மாவட்ட தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட இணை செயலாளர் அருண், திருப்பூர் கோட்ட தலைவர் பாலமுருகன், அறந்தாங்கி கோட்டை தலைவர் பழனிசாமி, புதுக்கோட்டை கோட்ட தலைவர் மகேஷ்குமார், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு சார்பாக ஏராளமான பணியாளர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நீதிமன்ற பயிற்சியினை வழங்கிடுக, வழங்கிடுக. நியமனம் செய், நியமனம் செய். காலமுறை ஊதியத்தில் உள்ள உதவியாளர்களை நியமனம் செய். திரும்ப கொடு, திரும்ப கொடு. எஸ்சி ஆர்சிக்கு ஒப்படைத்த சார் ஆய்வாளர் பதவிகளை திரும்ப கொடு, திரும்ப கொடு. உடனடியாக திரும்ப கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடுக, வழங்கிடுக. எம் எஃப் எஸ் பதவிகளை உடனடியாக வழங்கிடுக. சர்வே பணியை முறைப்படுத்து. அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. பணி முடிக்க அவகாசிக்காதே, வஞ்சிக்காதே. சர்வேயர்களை வஞ்சிக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்த. நேத்தை கைவிடுக. பறிக்காதே, பறிக்காதே. அரசு வேலையை பறிக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம். நில அளவைத்துறையை பாதுகாப்போம். தீர்வு கொடு, தீர்வு கொடு. கோரிக்கைகளுக்கு தீர்வு கொடு.